சத்து இல்லைன்னா தான் இந்த மாதிரி இருக்கும். சத்து இல்லைன்னா தான் இந்த மாதிரி இருக்கும். ஆ Rasipuram bus stand. பண்ணிட்டேன். நீங்க அங்கிருந்து அப்படியே நெட்டா இங்க நின்னு கிட்டதான் போய் பாருங்களேன்.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே,
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. சொல்லு.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே,
சாமிங்களும் அவ்வளவுதானா? பாருங்க போதுமா?
Thank you. நீங்க கை வச்சுறாதீங்க. உள்ள இருந்து சாமி நேரா தெரியுற மாதிரி உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு.
தாத்தா தள்ளி உட்கார்ந்தா தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க. வா, கொடுக்க கொடுக்க கொடுக்க.
அங்க போய் இருங்க சாமி, இந்த லைன்ல போங்க பின்னாடி.
பின்னாடி வந்து போங்க.
நாங்க போயிருக்கோம்.
ம், நல்லா சிரிப்பு வேற வருது சாமிக்கெல்லாம். யாரோ கொடுப்பவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கையில வச்சிடாதீங்க. தாத்தா கொடுக்க நேரம் எடுக்க முடியல. பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க. வா, கொடுக்க கொடுக்க கொடுக்க.
அங்க போய் இருங்க சாமி, இந்த லைன்ல போங்க பின்னாடி.
பின்னாடி வந்து போங்க.
நாங்க போயிருக்கோம்.
சைடு.
நல்லா சிரிப்பு வேற வருது சாமிக்கெல்லாம்.
அதெல்லாம் குறுக்க உட்காந்துட்டு தெரிய மாட்டேங்குது. கைக்கு வச்சிடாதீங்க. தாத்தா குறுக்க உட்காந்து நேரம் எடுக்க முடியல பாருங்க.
அடிக்கடி எதுக்கு எடுப்பேன்?
எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கு எல்லாம். ஆளுக்கு ஆளுக்கு இப்படி நடந்து போறவங்கலாம் போக முடியாது. ஆ. ம் ஆமாம், எங்கே போனாலும்.
பம்பா நதி தீர்த்தமே, ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே, ஓம் திருவேணி சங்கமமே, ஓம் திருவாபுர பாதமே, ஓம் சக்தி பூஜை கொண்டவனே, ஓம் சபரி கருள் தெரிவு செய்தவனே, ஓம் தீப ஜோதி திருவொளியே, ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே, ஓம் பம்பா விளக்கே, ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே, ஓம் இப்பாச்சி புலியே, ஓம் சபரி வீரனே, ஓம் சரணுத்தி ஆளே, ஓம் கருப்பண்ண சாமியே, ஓம் கடுத்த சுவாமி சரணம், ஓம் பதினெட்டாம் படியே, ஓம் பகவானின் சன்னதியே, ஓம் பசுவின் நெறியே, ஓம் பரவசம் பெருநாள பேருணர்வே, ஓம் அக்கினி குண்டமே, ஓம் ஓம குண்டமே, ஓம் கற்பூர ஜோதியே, ஓம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம வந்து கேட்ரிங் வேலைக்கு வந்தோம். அது வந்து என்னன்னா, ஐயப்ப சாமியெல்லாம் மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பஜனை, அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க வந்திருக்கோம். புதினா சாதம், தோசை, இட்லி, அப்புறம் சட்னி, சாம்பார், அப்புறம் வந்து கேசரி, அப்புறம் வந்து கிச்சடி, இதெல்லாம் வந்து நம்ம சமைச்சு கொடுத்தாச்சு. பஜனையும் முடிஞ்சிருச்சு. எல்லாம் சாப்பி சாப்பிட போறாங்க. சூப்பராக முடிஞ்சிருக்கு. நான் வீடியோ எடுத்திருக்கேன், மறக்காம அப்லோட் பண்றேன், மறக்காம பாருங்க. சாமி சரணம். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, டாட்டா, பாய்.